உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு, அதாவது யூனிவர்சல் ஹெல்த் கேர் கவரேஜ், அதன் தரத்திலிருந்து குறைவடைவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. எனவே உலக சுகாதார நிறுவனம் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பை உறுதிப்படுத்த ஆரம்ப சுகாதார பராமரிப்பு அணு அணுகுமுறையை நாடுமாறு ஆலோசனை வழங்கியுள்ளது. அதாவது பிரைமரி ஹெல்த் கேர் அப்ரோச் இதற்கு ஒரு சிறந்த முறைமை என்பதை உலக சுகாதார நிறுவனம் அறிவித்துள்ளது. சுகாதாரம் என்பது அபிவிருத்தியின் முன் நிபந்தனை மட்டுமல்ல, இது அபிவிருத்தியின் வெளிப்பாடு மற்றும் அளவுகோலாகும். இலங்கையின் சனத்தொகை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டளவில் அண்ணளவாக இருபத்தைந்து மில்லியனை எட்டலாம் என கூறப்படுகிறது. இலங்கையின் சனத்தொகையில் மூத்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் இலங்கையிலே வாழுகின்ற மக்களுடைய ஆயுட்காலம் அதிகரித்து செல்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையின் இறப்புக்கான காரணத்தை பார்த்தால் பாரிசவாதம், ஸ்ட்ரோக், இருதய நோய், இரண்டாவதாக சலரோகம் மற்றும் நாள்பட்ட நுரையீரல் நோய்கள் அதற்கு அடுத்ததாகவும் காணப்படுகிறது. மொத்த இறப்பை இறப்பை பார்க்கும்போது எழுபத்தி நாலு தசம் எட்டு வீதமானவர்கள் தொற்றாத நோயாலேயே இறப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே எமது நாடு ஆரம்ப சுகாதார பராமரிப்பு முறையை மேலும் அபிவிருத்தி செய்ய வேண்டிய தேவையில் இருக்கின்றது. ஆரம்ப சுகாதார அபிவிருத்தி என்பது உகந்த திறன், சமமான விநியோகம், தயாரிப்புகளுக்கான அணுகல் வசதி ஆகியவற்றை நாங்கள் முன்னுரிமைப்படுத்தி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த நாட்டினுடைய சுகாதார சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு நாங்கள் புதிய ஒரு அணுகுமுறையை நாடி போக வேண்டிய தேவை இங்கு காணப்படுகிறது. ஆகவே நாங்கள் அடுத்ததாக எங்களுடைய மாவட்டத்திலே உள்ள பிரச்சனைகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கும்போது வவுனியா மாவட்டத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் இயங்குகின்ற விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு முழுமை பெறாத நிலையில் காணப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்கள் அதை நிறைவு செய்வதற்காக அறுநூறு மில்லியன் ரூபாய் மேலதிகமாக தேவைப்படுகிறது. உங்களுடைய பிரிவில் உங்களுடைய அமைச்சில் இருந்து இந்த அறுநூறு மில்லியனை ஒதுக்கீடு செய்யுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இருதய மற்றும் சிறுநீரக சிகிச்சை பிரிவை இயங்க வைப்பதற்கான ஆளணியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். நெதர்லாந்து நாட்டினுடைய நிதியினூடாக வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய பிரதேசங்களிலே விசேட மருத்துவ பிரிவுகள் உருவாக்கப்பட்டது. அந்த பிரிவுகள் தற்போது முழுமையாக இயங்க முடியாத, அதிலிருந்து மக்கள் முழுமையாக பயன்பெற முடியாத நிலைமை காணப்படுகின்றது. இதற்குரிய முக்கியமான காரணம் அந்த பிரிவுகளிலே அவர்களுக்கு தேவையான ஆளணி பற்றாக்குறை மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய வவுனியா மாவட்டம் சிறுநீரக நோய், குரோனிக் கிட்னி டிசீஸால பாதிக்கப்பட்ட மாவட்டங்களில் முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கிறது. அங்கு சிறுநீரக சிகிச்சை பிரிவு, இரத்த சுத்திகரிப்பு நடைபெறுகின்றது.
அங்கோ இப்போது நூற்றி எண்பது பேர் தொடர்ச்சியான இரத்த சுத்திகரிப்பை டயாலிசிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கு புதிய நோயாளர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இது தனிய வவுனியா மாவட்டத்திற்கு மாத்திரமான பிரிவு அல்ல. அண்மையிலே இருக்கின்ற பதவியா, அதே மாதிரி மதவாச்சிய, மன்னர், ஏனைய பிரதேசங்களில் இருந்தும் பெருந்தொகையான மக்கள் அங்கு வருகிறார்கள். ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் மேலும் நாலு இரத்த சுத்திகரிப்பு இயந்திரங்களை பெற்றுத்தர வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து அதை எங்களுக்கு பெற்றுத்தாருங்கள். எங்களுடைய டயாலிசிஸ் யூனிட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மாத்திரம் பன்னீராயிரம் பேர் டயாலிசிஸ், பன்னீராயிரம் ஸ்லாட்ஸ் அங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி இருதய சிகிச்சை பிரிவு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மாத்திரம் ஏழாயிரத்தி ஐநூறு நோயாளிகள் இருதய சிகிச்சை பிரிவிலே பலன் பெற்றிருக்கிறார்கள். அதே போல எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கின்ற செட்டிகுளம் ஆதார வைத்தியசாலை, இது ஒரு பாரிய பிரதேசத்தை கவர்ன்ற ஒரு வைத்தியசாலையாக இருக்கின்றது. ஆனால் அங்கு பாரிய குறைபாடுகள் காணப்படுகிறது. குறிப்பாக ஆய்வு கூட வசதி அங்கு மேம்பட மேம்படுத்தப்பட வேண்டும். எங்களுடைய திணைக்களத்தின் ஊடாக அதற்குரிய கோரிக்கை சுகாதார அமைச்சர் அவர்களுக்கு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வைத்தியசாலையினுடைய கழிவு நீர் முகாமைத்துவம் மிகவும் மோசமான நிலையிலே இருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக உங்களுடைய கரிசனையை செலுத்த வேண்டும். அதே போல எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் முல்லைத்தீவு மாவட்டத்தில் மெடிக்கல் வார்டுக்குரிய காம்ப்ளெக்ஸ் ஒன்று இல்லாமல் காணப்படுகிறது. தற்போது அங்கு நாற்பத்தி ரெண்டு கட்டில்களை கொண்டு அந்த வைத்தியர்கள் அங்கு வருகின்ற நோயாளர்களுக்குரிய சேவையை செய்கிறார்கள். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் அங்கு ஒரு மெடிக்கல் வார்டு காம்ப்ளெக்ஸை கட்டுவதற்குரிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சாயில் டெஸ்ட் செய்கிற நிலைமைக்கு அவர்கள் எட்டியிருக்கிறார்கள். மிகவும் ஸ்லோவாக இந்த ப்ரோசஸ் நடக்கிறது. அதற்குரிய முழுமையான பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பு எங்கள் பக்கத்தில் இருக்கின்றது. எங்களுடைய அமைச்சு மட்ட அதிகாரிகளும் குறிப்பாக எக்ஸ்டர்னல் ரிசோர்சஸ் இஆர்டியில் எக்ஸ்டர்னல் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற காலதாமதம் இதற்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது. கௌரவ அமைச்சர் அவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட கரிசனையை செலுத்தி இந்த தாமதத்தை உடன் நீக்குமாறு தயவோடு தயவோடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல முல்லைத்தீவு பொது மாவட்ட பொது வைத்தியசாலையிலே ரெண்டு போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட்ஸ் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மேலதிகமாக இன்னும் இரண்டு போர்ட் சர்டிஃபைட் கன்சல்டன்ட்ஸ் அங்கு வருவார்களாக இருந்தால் உள்ளக பயிற்சிக்குரிய அனைத்து வசதிகளும் இருக்கின்றது. உள்ளக பயிற்சி வைத்தியர்களை அங்கு நியமிக்கும் போது நிச்சயமாக அந்த வைத்தியசாலையின் ஊடாக புறப்படுகின்ற சேவையின் தரம் நிச்சயமாக கூடும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கிற புதுக்குடியிருப்பு ஆதார வைத்தியசாலை அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஒரு பொது வைத்திய ஆதார வைத்தியசாலையாக தரம் உயர்த்தப்பட்டாலும் இன்று வரை ஆளணி என்பது மீண்ட மீள் மீள் விரிவாக்கம் செய்யப்படவில்லை. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் அந்த ஆளணி தொடர்பான உங்கள் கரிசனையை நான் வேண்டி நிற்கின்றேன். அதே போல குறிப்பாக மருந்து கலவை கலவையாளர்களை பார்த்து கொண்டால் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற குறிப்பான சிறு வைத்தியசாலைகளிலே மருந்துகளை வழங்குவதற்கு சிற்றூழியர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள். எங்கட மாகாணத்தை பொறுத்தவரையிலே அங்கீகரிக்கப்பட்ட ஆளணியில் எண்பத்தி மூன்று வெற்றிடங்கள் இப்போது இருக்கின்றது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் முப்பத்தி ஆறு முப்பத்தி நாலு ஆளணியில் பதிமூன்று பேர் மட்டுமே அங்கு கடமையாற்றுகிறார்கள். ஆகவே வைத்தியர்கள் நல்ல முறையில் சிகிச்சை அளித்தாலும் அங்கிருக்கின்ற நோயாளிகளுக்கு உரிய மருந்துகளை கொடுக்கக்கூடியதாக இந்த மருந்து கலவையாளர்களேனும் அங்கு பணிக்கு அமர்த்தப்பட வேண்டும். அதை நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். எங்களுடைய மன்னார் வைத்தியசாலையை பொறுத்தவரையிலே இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி அனுசரணையில் அங்கு ஒரு ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி யூனிட்டுக்குரிய முன்னாயத்த வேலைகளை செய்து முடித்திருக்கிறீர்கள். அதை விரைவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். மன்னார் பொது வைத்தியசாலையிலே சிடி ஸ்கேன் இயந்திரம் இல்லை. அவர்கள் ஒரு தேவை ஏற்படும் போது அங்கிருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற யாழ் மாவட்டத்திற்கோ அல்லது தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற வவுனியா பொது வைத்தியசாலைக்கோ நோயாளர்களை அனுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அங்கு சிடி ஸ்கேன் இயந்திரத்தை வைப்பதற்கான கட்டுமானங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளிலே. ஆகவே கௌரவ அமைச்சர் அவர்கள் இந்த வருடத்திலே இந்த பாதீட்டின் ஊடாக ஒதுக்கப்படுகின்ற நிதியில் வாங்க இருக்கின்ற சிடி ஸ்கேன்ல ஒரு சிடி ஸ்கேனை மன்னார் மாவட்டத்திற்கு முன்னுரிமை அடிப்படையில் நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதே போல வவுனியா மன்னார் எல்லையிலே இருக்கின்ற இரணை இலுப்பக்குளம் வைத்தியசாலை ஐம்பதுக்கு மேற்பட்ட கிராமங்களை கையாளுகின்ற ஒரு வைத்தியசாலையாக இருக்கின்றது. நீண்ட காலமாக அந்த வைத்தியசாலை ஒரு பிஎம்சியாக இருக்கின்றது. கௌரவ அமைச்சர் அவர்கள் நீங்கள் கூறியது போல விஞ்ஞான ரீதியாக ஆய்வை மேற்கொண்டு அந்த வைத்தியசாலையை ஒரு பிரதேச வைத்தியசாலையாக மேல் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது.